போராட்ட களத்தில் கோட்டாபாயவை கொல்ல சதி அம்பலமாகும் தகவல்கள். காலி முகத்திடல் போராட்டத்தில் இறுதிக்கட்டத்தின் போது கோட்டாபாய ராஜபக்சவை படுகொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாக போராட்ட செயற்பாட்டாளர்களில் ஒருவரான செஹான் மாலக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கோட்டாபாய ராஜபக்ச படுகொலை செய்ய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் கோட்டாபாயவை சோபித தேரர் காப்பாற்றியதாக அவர் தெரிவித்துள்ளார். கோட்டாபாய ராஜபக்சவின் பிரத்யோக செயலாளர் சுதீஸ்வர பண்டார அழுது புலம்பி தலைவரை காப்பாற்றுமாறு சோபித தேரரிடம் கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோட்டாபாய ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஆவணங்களை பெற்றுக்கொள்ள சோபித தேரர் நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் மற்றும் நாட்டில் இடம்பெறவிருந்த பாரிய இரத்த வெள்ளத்தை தாம் உள்ளிட்ட சிலர் தடுத்ததாகவும் ஷெஹான் மாலக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள நிலைமையை பார்க்கச் சென்ற மஹிந்த ராஜபக்சவின் மனைவிக்கு எதிர்ப்பு. முன்னாள் முதல் பெண்மணி ஷிராந்தி ராஜபக்சவுக்கு களனி பிரதேசத்தில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. வெள்ள பேரிடர்களை பார்வையிடச் சென்ற போதே மக்கள் இந்த எதிர்ப்பை வெளியிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. களனி பிலப்பிட்டிய பிரதேசத்தில் இந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த இடத்துக்கு வெள்ளை வேனில் வந்த அவர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அங்கிருந்து சென்றதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவிய குழந்தை கொடூரமாக தாக்கப்படும் காணொளி நபர்களுக்கு நேர்ந்த கதி. சமூக ஊடகங்களில் குழந்தை ஒன்று கொடூரமாக தாக்கப்பட்ட காணொளி தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 4 வயது சிறுவன் கொடூரமாக தாக்கப்படும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து காவல்துறையினர் விசாரணையை நேற்று ஆரம்பித்தனர். இந்த நிலையில் நேற்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் குறித்த நபரும் மேலும் தாக்குதல் சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். 45 வயதுடைய ஆண் ஒருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வெளி ஓயா கல்யாணபுர பிரதேசத்தில் வசிப்பவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாக்குதலுக்கு உள்ளான 4.5 வயதுடைய குழந்தையும் காவல்துறை காவலில் வைக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டிருப்பதுடன் பொதுமக்கள் தமது கடும் விசனத்தை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் கட்ட அஸ்வெசும நலன்புரி திட்டம் வெளியான முக்கிய தகவல். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரல் இம்மாதம் கோரப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் ஒரு சில குறைபாடுகள் காணப்படுகின்றதை ஏற்றுக்கொள்கின்றோம். அத்தோடு இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரல் இம்மாதம் கோரப்படும். ஆகவே எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் தகவல் விண்ணப்பங்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நலன்புரி கொடுப்பனவு வளங்களில் கடந்த 30 ஆண்டு காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்ட தவறான வழிமுறைகள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் ஊடாக திருத்தப்பட்டுள்ளது. அத்தோடு நடைமுறையில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளை தீவிரப்படுத்தி நெருக்கடிகளை தீவிரப்படுத்த ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.